Hi everyone, lifestyle of Sasiங்கிற பேஜ்க்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் Rajamill Roadல லொக்கேட் ஆயிருக்கு. Lifestyle of Sasiங்கிற பேஜை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த நான் வீடியோ போடுறது அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வீடியோ போடல ஏன் ஏன்னு கேட்குறீங்க. நீங்கள் பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம Women's Day celebration பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் செகண்ட் பார்ட் வீடியோ இது. இது வந்து டாப்பு வித் ஷால் இருக்கிற செட் மட்டும் நம்ம பார்க்குறோம். இது ஆக்சுவல் ப்ரைஸ் நம்ம எப்போவுமே எப்படி வைப்போம்னா 799, 800 வச்சுருப்போம். ஆனால் இப்போ Women's Day ஆஃபருக்காக இது வந்து இந்த டாப் வித் ஷால் வந்து 699க்கு நம்ம வச்சுருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வந்து மார்ச் 1லிருந்து மார்ச் 10 வரைக்கும் மட்டும்தான் இருக்கிற. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் அதிகமான டாப்ஸ் கொடுக்க முடியும். இப்போ நான் வியர் பண்ணியிருக்க இந்த டாப் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் டாப்பு. இங்கே வந்து full and full copper sulphate கலரில் ஃபுல் த்ரெட் ஒர்க்கு ஷாலு. இந்த டாப் வந்து போன வீடியோவில் போடும்போது நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் யாருக்குமே என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பல்காக எடுத்துட்டாங்க. அதனால எனக்கு யாருக்குமே இந்த டாப்பை கொடுக்க முடியல. அதனால இந்த தடவை கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறக்காக நிறைய டாப் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்க, இந்த டாப் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எனக்கு அதிகமாக மோஸ்ட்டாக போன வீடியோவில் சேல் ஆன டாப் இது. இங்கே பாருங்க, டாப்பு ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான டாப்பு வித் காப்பர் சல்பேட் கலரில் ஷாலு. ஷால் பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க ஷாலு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச டாப் இது. ரொம்ப அழகாக இருக்குது. மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. 699 ஒன்லி. இதுவும் ஒரு தடவை நம்ம பண்ணியிருக்கோம், வந்திருக்கு இந்த டாப்பு. பட் ஷால் இல்லாமல் வந்தது. இப்போ இந்த டாப் வந்து ஷாலோட வந்திருக்கு. இங்கே பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாக ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் ஜர்தோசி ஒர்க், கீழே ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதோட ஷால் பாருங்கள், ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஷாலோட லேஸ் பாருங்க, ரொம்ப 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 ப்ரிட்டியாக இருக்குது. இந்த டாப் யார் வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. Women's day ஆஃபரில் 699 ஒன்லி. டக்குன்னு புக்கிங் போட்டு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதுவும் நம்ம எவர் கிரீன் டாப் தான் நம்ம ஷாப்போடது. யோக் பார்ட் ஃபுல்லாக வந்து ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டாப்புக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது Dress for less ஷாப்பில். ஏன்னா இந்த டாப் வராத பேட்சே கிடையாது. எவ்வளோ பேட்சில் வந்தாலும் இந்த டாப் போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு metallic black colour, pure black colour. இதோட ஷால் தான் இதோட ஹைலைட்டு. போன வீடியோவில் நான் இந்த டாப் உங்களுக்கு காட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, ஷால் எவ்வளோ பெரிய ஷால் பாருங்க.
ரொம்ப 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 அழகான டாப்பு. எனக்கு ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் டாப் இது. ரொம்ப பிடிக்கும். நிறைய சேலும் பண்ணியிருக்கேன் இந்த டாப்பில். எவ்வளோ ரீஸ்டாக் பண்ணாலும் சேல் ஆயிரும், அந்த மாதிரியான டாப். ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஆஃபரில் இருக்குது, எடுத்துக்கோங்க. 699 only. Next floral work, full floral ஒர்க்கோட ஒரு டாப் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், யோக் பார்ட் ஃபுல்லாக எப்போ போல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 3/4 hand, full and full floral work. ரொம்ப பிடிக்கும் இது, நிறைய பேருக்கு பிடிக்கும். பியூர் காட்டனில் இருக்குது, பியூர் காட்டனில் இருக்குது. ரொம்ப அழகான டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. 699 only. Pink colour, ball pink colour. இதுவும் pure cotton top with cotton shawl. ரொம்ப அழகான டாப்பு, ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது. இந்த டாப்பும் பார்த்தீங்கன்னா 699 ஒன்லி. டாப் வந்து பியூர் காட்டனில் இருக்குது. யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ கேஷுவலாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் தான் யோக் பார்ட் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக வந்து இப்படி ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. எல்லா டாப்ஸ்லேயும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஃபுல் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த டாப்பும் சொல்லி ஆகணும், நம்ம எவர் கிரீன் டாப் தான் இதுவும். ஒயிட்டு, இது வராத பேட்சும் கிடையாது. ஆனால் எவ்வளோ தடவை ரீஸ்டாக் போட்டாலும் திரும்பவும் சோல்ட் அவுட் ஆகிற டாப் இது. பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாக ரெட் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழேயும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, எவ்வளோ பெரிய ஷாலுன்னு. எங்கன்னு இருக்கு, நல்லா இருக்கா? இந்த டாப்பும் எப்பவும் கொடுக்காத விலை 699 கொடுக்குறோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண உடனே அந்த டாப் உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத சொல்லிடுவாங்க. ஷோல்ட் அவுட்டுனா ஷோல்ட் அவுட்டுன்னு சொல்லிடுவாங்க, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பிஸ்தா க்ரீன் கலர். ஐயோ, அவ்வளோ சூப்பரான top. Multi colour thread work கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா full and full thread work, pure cotton சுடி. அதோட ஷால் பாருங்க, பார்டர் ஃபுல்லாமே ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த டாப். எனக்கு ரொம்ப பிடிச்சது. லைட் கலர் விரும்புகிறவங்க எல்லாருக்குமே இந்த டாப் ரொம்ப பிடிக்கும். பிஸ்தா க்ரீன் கலரில். நெக்ஸ்ட்டாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பீட்ரூட் கலரில் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாருங்க, beetroot colour top, yoke part ஃபுல்லாக கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன். ஷாலும் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். நீங்கள் ஷாலை தொட்டு பார்க்கும்போதே அதோட ஃபீல் உங்களுக்கு தெரியும். காட்டன் எவ்வளோ பியூரிட்டியாக இருக்குது, எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல இந்த டாப்பு? ஆஃபர் ப்ரைஸில் தான் இருக்குது. 699 ஒன்லி. டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப பெரிய டாப்பு. என்ன எப்படி சொல்கிறேன்னா, இந்த டாப்போடைய லென்த்து பாருங்க, நீங்கள் பாருங்க. இது போடும்போது நமக்கு ஒரு ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். நம்ம சுத்தும் போது, உட்காரும்போது அந்த டாப்போட ஃபினிஷிங் அவ்வளோ பக்காவாக இருக்கும். இந்த டாப் எனக்கு ரொம்ப பிடிச்ச டாப். இதில் வந்து ரெண்டு கலரில் வந்திருக்கு. ஒன்று ஒயிட் பேஸ்டு, இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலர். எவ்வளோ பெரிய டாப் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஏஞ்சல் டாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. இதோட ஷால் கட்டுற மாதிரிங்க. இதுக்கும் பியூர் காட்டன்ல ஷால் இருக்கு. அதே ஒர்க்கில் பியூர் காட்டன் ஷாலு, ரொம்ப பெரிய ஷாலு, ரொம்ப அழகாக இருக்கு. நல்ல ஃப்ளாரல் ஒர்க் ஷால். இந்த டாப் எங்கேயுமே ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுத்தாலுமே 699க்கு யாருமே தர மாட்டாங்க. நம்ம ஷாப்பில் மட்டும்தான் தர்றோம். டக்கு புக்குன்னு Women's day ஆஃபருக்காக எல்லா உமனும் இது யூஸ் பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். இதுவும் பாருங்க, full thread work, lemon yellow colour top, lemon yellow with green காம்பினேஷனில் இருக்குது. மஸ்டர்ட் கலர் கூட அங்கங்கே இருக்குது. பிரமிட் பிரமிட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது இந்த டாப்பு. இதோட ஷால் பாருங்க, பிஸ்தா அந்த க்ரீன் கலரும் மஸ்டர்ட் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த ஷாலும் நல்ல பெருசுங்க. ஷால் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்டனில் ரொம்ப பெரிய ஷால். இது எல்லாமே பாருங்க, ஷால் எவ்வளோ பெருசு பாருங்க. ரொம்ப அழகான டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 699 ஒன்லி. பார்ட் 2ல் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து ஷால் மட்டும் இருக்கிறது. பார்ட் 1ல் வந்து டாப்பு பேண்ட்டு ஷால் இருக்கும். பட் பார்ட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு ஷால் மட்டும்தான் இருக்குது. இந்த கலரில் நீங்கள் லெகின் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பாருங்க, ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. பிங்க்கும் இல்லாமல் ரெட்டும் இல்லாமல் ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர் இது. Full and full yoke part ஃபுல்லாக அங்கங்கே த்ரெட் ஒர்க்கில் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. பியூர் காட்டன். அதோட ஷால் பாருங்கள், நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலரில் ஷாலு. ஷால் நல்ல பெரிய ஷால், ரொம்ப நல்லா இருக்குது. சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஒன்லி. அப்புறம் நமக்கு எப்பவுமே ஒரு எல்லோ கலர் டாப் வரும். எதில்? சில்கில், செமி சில்கில் இதே காம்பினேஷனில் ஒரு எல்லோ கலர் டாப் நம்ம எடுத்திருக்கோம்.
தீபாவளி சமயம், பொங்கல் சமயம் எல்லாம் நிறைய எனக்கு மூவ் ஆன டாப்பு. அதே சேம் பேட்டர்ன் வந்து காட்டனில் வந்திருக்கு. பியூர் காட்டனில் வித் துப்பட்டாவோட வந்திருக்கு, ஷாலோட வந்திருக்கு உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதோட காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதே காம்பினேஷனில் நம்ம சில்கில் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே காம்பினேஷனில் செமி சில்கில் நமக்கு இந்த டாப் வந்தது. இந்த டாப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பியூர் காட்டனில் வந்திருக்கு. யோக் பார்ட் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு, கீழே பார்டரு அதே ஒர்க் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், ஷால் வந்து எவ்வளோ பெருசு பாருங்க. ரொம்ப நேர்த்தியான அழகான டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கலர் எல்லாம் ரேராக இருக்குது, கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. 699 ஒன்லி. இப்போ நம்ம ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளாரல் டாப் பார்த்தோம் இல்லையா, அதே டாப் தான் இது. பட் ஆரஞ்சு கலர் பாருங்க, எவ்வளோ பெரிய ஃப்ளாரல் டாப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு பாருங்க. ஃபுல் சூப்பராக தைச்சிருக்காங்க. ஸ்டிச்சிங் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லா டாப்புமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான quality, cotton, pure cotton, shawl பெருசு, யோக் பார்ட் ஃபுல்லாக அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எந்த ட்ரெஸ்ஸில் ஓவர்லாக் ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதுதான் ஃபுல் ஃபினிஷ்டுன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் லைஃப் நமக்கு கிடைக்கும். நல்லா இருக்கா? யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 699 ஒன்லி, Women's Day ஆஃபராக்காக கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த டாப்பும் நம்மளுடைய ஷாப்போட எவர் கிரீன் டாப் தான். ஃபஸ்ட்டு வேற ஒரு டிசைனில் வந்துட்டு இருந்துச்சு இதே காம்பினேஷனில். இப்போ டிசைன் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒயிட்டில் ஃபுல் ரெட்டு, ரெட் கலரில் யோக் பார்ட். இது வரைக்கும் ஒரு ஒர்க்கு, இது கீழே ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷால் தான் இதோட ஹைலைட். டாப்போட அழகே பார்த்தீங்கன்னா ஷால் தான் நிர்ணயிக்குதுங்கிற மாதிரி அவ்வளோ டாப்புக்கும் ஷாலுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த டாப்பு. இது நம்ம ஷாப்பில் நிறைய போயிருக்கு. இப்போ வேற ஒரு டிசைனில் வந்திருக்கு. அதே கலர் காம்பினேஷன், அதே பேஸ்டு, ஆனால் டிசைன் மட்டும் வேறையா இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 699 ஒன்லி, Women's Day ஆஃபருக்காக. Thank you.